வணக்கம். இன்றைய முக்கிய நிகழ்வுகள். புதுச்சேரியில் மாசு கலந்த குடிநீரால் பொதுமக்களுக்கு உடல்நலக் குறைவு ஏற்பட்ட விவகாரம். பொதுப்பணித்துறை தலைமை அலுவலகத்தை முற்றுகையிட்ட திமுகவினர். அருணாச்சல பிரதேச சட்டப்பேரவை உறுதிமொழி குழு உறுப்பினர்கள் புதுச்சேரி வருகை. முதலமைச்சர் மற்றும் சபாநாயகரை சந்தித்து கலந்துரையாடினர். புதுச்சேரியில் என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி புரிதலுடன் இணக்கமாக உள்ளது. பாஜக மேலிட பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரானா பேட்டி. புதுச்சேரியில் மாசு கலந்த குடிநீரால் பொதுமக்களுக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டதை அடுத்து திமுக எதிர்க்கட்சித் தலைவர் இரா சிவா தலைமையில் திமுகவினர் பொதுப்பணித்துறை தலைமை அலுவலகத்தை முற்றுகையிட்டு பானையை உடைத்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதி முடக்குமாரியம்மன் கோயில் வீதி பகுதியில் மாசு கலந்த குடிநீரை குடித்ததால் கடந்த ஆகஸ்ட் 5ஆம் தேதி 20க்கும் மேற்பட்டோர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றனர். இந்நிலையில் நேற்று முன்தினம் அதே பகுதியில் மாசு கலந்த குடிநீர் மீண்டும் விநியோகம் செய்யப்பட்டது. இதனை குடித்ததால் வாந்தி, வயிற்றுப்போக்கால் பாதிக்கப்பட்டோர் அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை பெற்றனர். இதில் சிகிச்சையில் இருந்த 65 வயது மூதாட்டி இறந்துள்ளார். அவர் மரணத்திற்கு சுகாதாரமற்ற குடிநீர் அருந்தியதுதான் காரணமா என சுகாதாரத்துறை அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் மாசு கலந்த குடிநீர் விநியோகத்தை கண்டித்து உருளையன்பேட்டை நெல்லித்தோப்பு தொகுதி திமுக சார்பில் புதுச்சேரி பொதுப்பணித்துறை தலைமை அலுவலகம் முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் நடைபெற்ற போராட்டத்தில் செயற்குழு உறுப்பினர் கோபால், திமுக எம்எல்ஏக்கள் கென்னடி, செந்தில்குமார் மற்றும் நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். அங்கு தரையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் திடீரென தண்ணீர் பானையை பொதுப்பணித்துறை அலுவலகம் முன்பு சாலையில் போட்டு உடைத்து தங்களின் எதிர்ப்பை தெரிவித்தனர். இதையடுத்து பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளரை சந்தித்து மனு அளித்தனர்.
மாநிலத்தில் இருக்கின்ற உருளையன்பேட்டை தொகுதி, நெல்லித்தோப்பு தொகுதி, உப்பளம் தொகுதி போன்ற நகர பகுதிகளில் வரக்கூடிய குடிநீர் குழாயினுடைய மெயின் பகுதியில் ஏற்பட்ட பாதிப்பின் காரணமாக கழிவு நீர் கலந்து இன்றைக்கி மக்கள்கிட்ட வந்து மிகப்பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படுத்தியிருக்குது. 50க்கும் மேற்பட்டவர் வந்து இன்றைக்கி வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு இருக்காங்க. 3 பேர் இறந்துருக்கிறாங்க. இன்னமும் அரசாங்கம் வந்து அதில் வந்து கடந்த காலத்தில் வரும்போதெல்லாம் சொல்ல மாதிரி பிரச்சனை மறுபடியும் வந்து இந்தந்த ஸ்கீமை செய்கிறேன்னு சொல்கிறாங்களே ஒழிய பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இன்னும் போயிட்டு ஒரு அமைச்சரோ முதலமைச்சரோ நேரில் சென்று சந்தித்து ஆறுதல் சொல்லலை. இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தான் உதவி செய்யணும், அந்த மக்களுக்கெல்லாம் நல்ல குடிநீரை வழங்கணும்னு சொல்லி கேட்டுருக்கிறோம். இன்றைக்கி வந்து மக்கள்லாம் திரளாக வந்து போராட்டம் பண்ணியிருக்காங்க பொதுப்பணித்துறை தலைமை அலுவலகத்தில். இன்றைக்கி பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் சொல்லும் பொழுது இந்த அரசாங்கத்தில் இந்தந்த ஸ்கீமை போட்டிருக்கோம், இப்போ வந்து நாங்கள் கடல்நீர் குடிநீர் திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறோம், இன்னும் போர்வெல்லை கொண்டு போகிறோம், ஆற்றுப்படுக்கையிலேருந்து தண்ணி எட்டுன்னு வரோன்ற புதுசாக சொல்கிற மாதிரி பழைய செய்திகளை சொல்லியிருக்காரு. ஆனால் மக்களுக்கு வந்து இப்போ அவசியமாக தேவைப்படுறது வந்து நல்ல குடிநீர். இந்த அரசாங்கத்திட்ட வந்து நாங்கள் வந்து வேலை கேட்கல, வீட்டுக்கு ஒரு ஆளுக்கு வந்து வேலை கேட்கல, நாங்கள் வந்து குடியிருப்பு கேட்கல, பணப்பட்டா கேட்கல, எதுவும் கேட்கல. நல்ல தண்ணி பாண்டிச்சேரியில் காலங்காலமாக நாங்கள் நல்ல தண்ணி குடிச்சின்னு வந்தோம். அந்த தண்ணி இன்றைக்கி நல்ல தண்ணியாக இல்லை, உயிருக்கு உழ வைக்கக்கூடிய சூழ்நிலை வந்திருக்குது. அது மட்டும் இல்லை, இன்றைக்கி வந்து ஒரு சர்வே ரிப்போர்ட்டில் புதுச்சேரியில் தான் அதிகமாக வந்து கிட்னி பாதிப்பு ஏற்பட்டிருக்குது. இந்த தண்ணியினுடைய அளவு சரியில்லாததால், தலைவர் தண்ணி இருக்கிறதா சுண்ணாம்பு சத்தம் இருக்கிற அயன் சத்துக்கள் அதிகமாக இருக்கிறதால இந்த பிரச்சனை வரும்னு சொல்லியிருக்காங்க. இதை அரசாங்கத்தை சட்டமன்றத்திலையும் அறிவித்து இதுக்கான மாற்றுலாம் இதெல்லாம் நாங்கள் செய்கிறோன்னு சொல்லியிருக்காங்க. கூட இது வரைக்கும் செய்யலை. அதெல்லாம் தாண்டி பொதுப்பணித்துறை வந்து இதில் வந்து இன்னமும் கவனம் செலுத்தி இதை போர்க்கால அடிப்படை நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி கேட்டிருக்கோம். நலவழித்துறை வந்து இதுக்கான காரணம் இந்த கிருமியால் இந்த நோய் தொற்று வந்திருக்குது, இந்த வாந்தியும் இந்த காலராவும் இந்த பேதியும் ஆகின்னு இருக்குதுன்றதை இன்ன வரைக்கும் சொல்லாத இருக்கிறாங்க. இறந்து போன ஒரு பாடி மட்டும் தான் இப்போ போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறாங்க. ஏற்கனவே 2 பாடி கொடுத்துட்டாங்க. இது வந்து அந்த மக்களை வந்து ஏமாற்றுறது. அதே போல் வந்து மருத்துவமனையில் மக்களை வந்து சேர்க்கறது இடம் இல்லை. அவங்கள எல்லாமே வந்து உடனே உடனே டிஸ்சார்ஜ் பண்ணி அனுப்பிச்சின்னு இருக்காங்க. அப்படி இருந்தாலும் வந்து சேரக்கூடிய ஜனங்க அதிகமாகின்னு இருக்குது. அதனால் மக்களுடைய எண்ணத்தில் இருக்கக்கூடிய பயத்தை போக்கணும், நல்ல தண்ணியை கொடுக்கணும். எதிர்காலத்துக்கு உடனடியாக போர்க்கால அடிப்படையில் இந்த அரசாங்கம் வந்து வேறு எதை நீங்கள் செய்கிறீங்களோ இல்லையோ, உங்கள் ரெட்டை இன்ஜின் பூட்டிய வண்டி நல்ல குடிநீராக கொடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம்.
அருணாச்சல பிரதேச சட்டப்பேரவை உறுதிமொழி குழு உறுப்பினர்கள் தலைவர் லைசம் சிமாய் தலைமையில் MLA சட்டப்பேரவை செயலக அதிகாரிகள் முதலமைச்சர் மற்றும் சபாநாயகரை சந்தித்து பேசினர். அருணாச்சல பிரதேச சட்டப்பேரவை உறுதிமொழி குழு உறுப்பினர்கள் அதன் தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான லைசம் சிமாய் தலைமையில் அருணாச்சல பிரதேச சட்டமன்ற உறுப்பினர் தலிம் தபோ மற்றும் அருணாச்சல பிரதேச சட்டப்பேரவை செயலக அதிகாரிகள் குழு தலைவர் தபாங் தாகு மற்றும் அதிகாரிகள் கொண்ட குழுவினர் இன்று புதுச்சேரி சட்டப்பேரவைக்கு வருகை புரிந்தனர். பின்னர் அவர்கள் சட்டப்பேரவை தலைவர் செல்வத்தை சந்தித்து பேசினர். பின்னர் சட்டப்பேரவை குழு அறையில் நடைபெற்ற அரசாங்க உறுதிமொழி குழு கூட்டத்தில் கலந்து கொண்டனர். அதன் பின்னர் முதலமைச்சர் ரங்கசாமியை மரியாதை நிமித்தமாக சந்தித்து உரையாடினர். அப்போது புதுச்சேரி சட்டப்பேரவை நிகழ்வுகள் குறித்தும் செயல்பாடுகள் குறித்தும் கேட்டறிந்தனர். முதலமைச்சர் ரங்கசாமியும் புதுச்சேரி மாநிலத்தின் சிறப்புகள், அரசின் செயல்பாடுகள் குறித்து அவர்களிடம் பகிர்ந்து கொண்டார். பின்னர் அனைவரும் முதலமைச்சர் ரங்கசாமிக்கு நன்றி தெரிவித்துவிட்டு சென்றனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அருணாச்சல பிரதேச சட்டப்பேரவை உறுதிமொழி குழு உறுப்பினர்கள் தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான லைசம் சிமாய் சபாநாயகர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் சந்தித்து பேசியது மகிழ்ச்சி அளிப்பதாகவும், அதே போல முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து பேசியதாகவும், மிகவும் எளிமையான மனிதர் அவர் என்றும், அனைவரிடமும் அன்பாக பழகுகிறார் எனவும், மக்கள் முதலமைச்சரை சந்திக்க வேண்டும் என்றால் அனுமதி பெற வேண்டும், ஆனால் இங்கு எந்த அனுமதியும் இல்லாமல் முதலமைச்சரை அனைவரும் மிக சுலபமாக சந்தித்து செல்வதாகவும், சட்டப்பேரவை நிகழ்வுகள் மற்றும் புதுச்சேரி மாநிலத்தை பற்றியும் ஆன்மீகத்தை பற்றியும் அழகாக முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்தார் என கூறினார். அதனைத் தொடர்ந்து பேசிய சபாநாயகர் செல்வம், புதுச்சேரி வந்துள்ள அருணாச்சல பிரதேச சட்டப்பேரவை உறுதிமொழி குழு உறுப்பினர்கள் புதுச்சேரி சட்டப்பேரவையை சுற்றி பார்த்ததாகவும் மற்றும் முதலமைச்சரையும் சந்தித்து பேசியதாகவும் சட்டப்பேரவை உறுதிமொழி கூட்டத்தில் கலந்து கொண்டு அரசின் நடவடிக்கைகள் குறித்து தெரிந்து கொண்டதாகவும் கூறினார். மேலும் சட்டப்பேரவை நிகழ்வுகள், செயல்பாடுகள், மாநிலத்தின் சிறப்புகள் குறித்து தெரிந்து கொண்டனர் என்றும் அவர் தெரிவித்தார். மாவட்ட ஆட்சியர் தங்கள் இயக்கத்தை புறக்கணிப்பதாக கூறி மனு அளிக்க சென்ற 10 ரூபாய் சட்ட இயக்க நிர்வாகிகள் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வாசலில் திடீரென தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி 10 ரூபாய் சட்ட இயக்கம் சார்பில் வழுதாவூர் சாலையில் உள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இயக்க தலைவர் ரகு என்கிற ரகுநாதன் தலைமையில் ஆட்சியர் குலோத்துங்கனை சந்தித்து மனு அளிக்க வந்திருந்தனர். அதற்கு ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள ஊழியர்கள் கலெக்டர் வருவதற்கு தாமதமாகும் என 10 ரூபாய் சட்ட இயக்க நிர்வாகிகளிடம் கூறியுள்ளனர். பிறகு அலுவலக வாசலில் இயக்கத்தினர் காத்திருந்தனர். அதனைத் தொடர்ந்து சுமார் 3 மணி நேரம் ஆகியும் கலெக்டர் வராததால் கோபமடைந்த இயக்க நிர்வாகிகள் தங்கள் இயக்கம் வருவதை முன்கூட்டியே தெரிந்து கொண்டு ஒவ்வொரு முறையும் வேண்டுமென்றே தங்கள் இயக்கத்தை கலெக்டர் புறக்கணிப்பதாக குற்றம் சாட்டினர். அதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலக வாசலில் 10 ரூபாய் சட்ட இயக்க நிர்வாகிகள் திடீரென தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். பிறகு போலீசார் அவர்களை சமாதானம் செய்ததில் அவர்கள் தர்ணா போராட்டத்தை கைவிட்டனர். இதனால் அந்த பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. மாசடைந்த குடிநீரால் மக்கள் பாதிக்கப்பட்டது குறித்து சட்டமன்ற உறுப்பினர் நேரு போராட்டம் நடத்தியதை தொடர்ந்து பொதுப்பணித்துறை செயலர் முத்தம்மா சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தினார். புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட கோவிந்தசாலை, காமராஜர் வீதி, புதுத்தெரு, முடக்கு மாரியம்மன் கோவில் வீதி, பகத்சிங் வீதி, பள்ளிக்கூட வீதி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் குடிநீரில் கழிவுநீர் கலந்து வந்த குடிநீரை அருந்தி சுமார் 40க்கும் மேற்பட்டோர் இந்திரா காந்தி அரசு பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தனர். மேலும் இந்த குடிநீரை அருந்தி வீட்டிலேயே சிகிச்சை பெற்ற 3 நபர்கள் இறந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனைத் தொடர்ந்து உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் புதுச்சேரி மனிதநேய மக்கள் சேவை இயக்க நிறுவன தலைவருமான நேரு போராட்டம் நடத்திய போது பொதுப்பணித்துறை செயலர் முத்தம்மா சட்டமன்ற உறுப்பினரை சமாதானப்படுத்தி பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் அலுவலகத்தில் ஆலோசனை கூட்டம் நடத்தினார். இந்த ஆலோசனையில் தலைமை பொறியாளர் வீரசெல்வம், சுகாதாரத்துறை இயக்குனர் செவ்வேல், புதுச்சேரி நகராட்சி ஆணையர் கந்தசாமி மற்றும் பொதுப்பணித்துறை செயற்பொறியாளர், உதவி பொறியாளர்கள், அதிகாரிகள் கலந்து கொண்டனர். நீதிமன்ற உத்தரவின்படி பாப்ஸ்கோ ஊழியர்களுக்கு முழு சம்பளத்தை அரசு உடனடியாக வழங்க வேண்டும் என AITUC பொதுச் செயலாளர் சேது செல்வம் கூறியுள்ளார். புதுச்சேரி AITUC பொதுச் செயலாளர் சேது செல்வம் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர், புதுச்சேரி பாப்ஸ்கோ நிறுவனம் 1990இல் தொடங்கப்பட்டது என்றும் இங்கு 1200 ஊழியர்கள் வேலை செய்து வருவதாகவும் மதுக்கடை, பெட்ரோல் பங்க், மருந்தகம், தீபாவளி சிறப்பங்காடி, கேஸ் இணைப்பு, காய்கறி அங்காடி உட்பட 13 பிரிவுகள் இயங்கி வந்ததாகவும், லாபத்தில் இயங்கி வந்த இந்த நிறுவனம் நிர்வாக சீர்கேடு காரணமாக நலிவடைய தொடங்கியது என்றும், ஊழியர்களுக்கு 89 மாதங்களாக ஊதியம் வழங்கப்படவில்லை என்றும், சம்பளம் வழங்க கோரி AITUC சார்பில் பல கட்ட போராட்டங்கள் நடத்தியும் ஊழியர்களுக்கு அரசு சம்பளம் வழங்கவில்லை எனவும், இதனையடுத்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டதாகவும், இந்த வழக்கில் பாப்ஸ்கோ அனைத்து ஊழியர்களுக்கும் அரசே முழு சம்பளத்தையும் வழங்க வேண்டும் என்று கடந்த ஆண்டு தீர்ப்பு வழங்கியது என்றும், ஆனால் சம்பளம் வழங்காமல் அரசு காலம் தாழ்த்தி வருவதாகவும், இதனையடுத்து கடந்த பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதி நீதிமன்றத்தில் அவமதிப்பு வழக்கு தொடுக்கப்பட்டு இந்த வழக்கில் அதிகாரிகள் ஆஜராக உத்தரவிட்டதுடன் நிலுவை சம்பளத்தை வழங்கி ஆவணங்களை தாக்கல் செய்யுமாறு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்ததாகவும், இந்நிலையில் அதிகாரிகள் நீதிமன்றத்தில் கால அவகாசம் கோரியதாகவும், அதன்படி செப்டம்பர் மாதம் 10ஆம் தேதிக்குள் வழங்க வேண்டும், இல்லை என்றால் தலைமை செயலர் ஆஜராக வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது என்றும், இதனையடுத்து நேற்று பாப்ஸ்கோவில் பணியாற்றி வரும் நிரந்தர ஊழியர்களுக்கு 7 மாத சம்பளமும், தினக்கூலி ஊழியர்களுக்கு 8 மாத சம்பளமும், வவுச்சர் ஊழியர்களுக்கு 9 மாத சம்பளத்தையும் அரசு வழங்கியுள்ளது என்றும், சம்பளம் வழங்குவதற்காக முதற்கட்டமாக தவணையாக 10 கோடி ரூபாயை அரசு வழங்கியிருக்கிறது என்றும், இதனை AITUC வரவேற்பதாகவும், இருப்பினும் நீதிமன்ற தீர்ப்பின்படி முழுமையான சம்பளத்தை வழங்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் கூறினார். உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் பிறந்தநாளையொட்டி அருண் சர்மா தொண்டு நிறுவன டிரஸ்ட் அறங்காவலர் பிரபாதேவி வீரராகு ஆளுயர மாலை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார். புதுச்சேரி உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் பிறந்தநாள் விழா இன்று சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்நிலையில் அருண் சர்மா தொண்டு நிறுவனம் சார்பில் அதன் அறங்காவலர் பிரபாதேவி வீரராகு உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்தை நேரில் சந்தித்து ஆளுயர மாலை அணிவித்து சால்வை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தார். நிகழ்ச்சியின் போது IG Veeraragu மகன் அருண் சர்மா மற்றும் உழவர்கரை தொகுதி நிர்வாகிகள் உடனிருந்தனர். புதுச்சேரியில் NR Congress பாஜக கூட்டணி புரிதலுடன் இணக்கமாக உள்ளதாக பாஜக மேலிட பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரானா கூறியுள்ளார். புதுச்சேரி பாஜக தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய புதுச்சேரி மாநில மேலிட பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரானா, புதுச்சேரி பழைய துறைமுகத்தில் வருகிற 14, 15ஆம் தேதிகளில் பாஜக மாநில கவுன்சில் கூட்டம் நடக்கிறது என்றும், இதில் தொகுதி பொறுப்பாளர்கள், மண்டல அளவிலான பிரதிநிதிகள் 1500க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொள்வதாகவும், தேர்தல் பொறுப்பாளர் மாண்டேக் சிங் மாளவியா, துணை பொறுப்பாளர் அர்ஜுன் ராம் மேக்வால் ஆகியோர் கலந்து கொள்ள உள்ளதாகவும் கூறினார். இதில் அடுத்த ஆண்டு நடக்கக்கூடிய சட்டசபை தேர்தலையொட்டி மத்திய மாநில அரசுகளின் சாதனைகளை மக்களிடம் கொண்டு செல்வது, பூத் கமிட்டியை பலப்படுத்துவது கூட்டணி தொடர்பாக திட்டமிடப்பட உள்ளதாகவும் கூறினார். NR Congress Bharatiya Janata கூட்டணி நல்ல புரிதலுடன் இணக்கமாக உள்ளது என்றும், கூட்டணிக்குள் எந்த பிரச்சனையும் இல்லை, அமைச்சருக்கு இலாக்கா ஒதுக்குவது தொடர்பாக முதலமைச்சர் ரங்கசாமி முடிவெடுப்பார் என்றும், பாஜக முன்னாள் மாநில தலைவர் சாமிநாதனிடம் தொடர்ந்து பேசி வருவதாகவும் கூறினார்.
பேட்டியின் போது பாரதிய ஜனதா மாநில தலைவர் VP Ramalingam மற்றும் நிர்வாகிகள் உடனிருந்தனர். காட்டேரிக்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள 33 அடி உயர அருள்மிகு அஷ்டலிங்கேஸ்வரர் ஆலயத்தில் 8ஆம் ஆண்டு குரு பூஜை விழா மற்றும் அமைச்சர் நமச்சிவாயத்தின் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் காட்டேரிக்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள 33 அடி உயர அருள்மிகு சுந்தரநாயகி உடனுறை அஷ்டலிங்கேஸ்வரர் திருக்கோவிலில் 8ஆம் ஆண்டு குரு பூஜை விழா மற்றும் அமைச்சர் நமச்சிவாயத்தின் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு ஆலயத்தில் சிறப்பு பூஜைகள் மற்றும் அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. பூஜையில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் உள்ளிட்ட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து ஆலயத்தில் உள்ள அஷ்டலிங்கங்களுக்கும் அலங்காரங்கள் செய்து பூஜை செய்யப்பட்டது. தொடர்ந்து சுந்தரநாயகி, அஷ்டபைரவர், நவக்கிரக விநாயகர், முருகப்பெருமான், வள்ளி தேவயானை ஆகிய சுவாமிகளுக்கு அலங்காரம் செய்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து ஆலயத்தில் அமைச்சர் நமச்சிவாயத்தின் பெயரில் பூஜைகள் செய்து முதல் மரியாதை செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் ஆலயம் சார்பாக அன்னதானமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை அஷ்டலிங்க சிவாலய அன்னதான அறக்கட்டளை மற்றும் காட்டேரிக்குப்பம் கிராம பொதுமக்கள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர். அமைச்சர் நமச்சிவாயம் பிறந்தநாளையொட்டி உழவர்கரை தொகுதியில் அமைச்சர் நமச்சிவாயம், பாஜக துணைத் தலைவர் சரவணன் ஆகியோர் பெண்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். புதுச்சேரி உழவர்கரை தொகுதியில் அமைச்சர் நமச்சிவாயம் பிறந்தநாள் விழா பாஜக மாநில தலைவர் சரவணன் ஏற்பாட்டில் கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி மூலக்குளம் பகுதியில் உள்ள ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவிலில் நடந்த சிறப்பு பூஜையில் அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். அதனைத் தொடர்ந்து நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கேக் வெட்டி பிறந்த நாளை கொண்டாடினார். தொடர்ந்து உழவர்கரை தொகுதியை சேர்ந்த சிறு வியாபாரிகளுக்கு தள்ளுவண்டி, பெட்டிக்கடை மற்றும் மகளிர் சுய உதவிக்குழு பெண்களுக்கு தையல் இயந்திரங்கள், பெண்களுக்கு சேலைகள், மாற்றுத்திறனாளிகளுக்கு 4 சக்கர சைக்கிள், சலவை தொழிலாளர்களுக்கு சலவை பெட்டி போன்றவை வழங்கினார். மேலும் இரத்த தான முகாமில் 100க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் கலந்து கொண்டு இரத்த தானம் செய்தனர். புதுச்சேரி தண்டர் தேக்வாண்டோ தற்காப்பு பயிற்சி பள்ளி மாணவர்களுக்கு நடைபெற்ற 56வது தகுதி தேர்வில் தகுதி பெற்ற வீரர் வீராங்கனைகளுக்கு சான்றிதழ் மற்றும் பெல்ட் வழங்கப்பட்டது. புதுச்சேரி தேக்வாண்டோ விளையாட்டு சங்கம் சார்பில் புதுச்சேரி தண்டர் தேக்வாண்டோ தற்காப்பு பயிற்சி பள்ளி மாணவர்களுக்கான 56வது தகுதி தேர்வு நடைபெற்றது. இதில் 50 வீரர் வீராங்கனைகள் கலந்து கொண்டு தங்களின் திறமைகளை வெளிப்படுத்தினர். இதில் வெற்றி பெற்ற வீரர் வீராங்கனைகளுக்கு தற்காப்பு கலைக்கான பெல்ட் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்விற்கு தண்டர் தேக்வாண்டோ தற்காப்பு பயிற்சி பள்ளி செயலர் மாஸ்டர் தாமோதரன் தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு விருந்தினராக தலைவர் மாதவன் மற்றும் பொருளாளர் கந்தன், மூவான் விளையாட்டு அரங்க மைய நிறுவனர் நாராயணன் ஆகியோர் கலந்து கொண்டு வீரர் வீராங்கனைகளுக்கு சான்றிதழ் மற்றும் பதக்கங்கள் வழங்கி பாராட்டினர். நிகழ்ச்சிக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் பயிற்சியாளர் மோகன்ராஜ் மற்றும் சம்பத் ஆகியோர் செய்திருந்தனர். விழாவின் போது மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். முத்தியால்பேட்டை தொகுதி திமுக சார்பில் டிவி நகர் கிளைக்கழக பகுதியில் தையல் பயிற்சி பெற்ற மகளிர் சுய உதவிக் குழுவை சேர்ந்த 23 பெண்களுக்கு தையல் மிஷின் வழங்கும் விழா டிவி நகர் திமுக கிளைக்கழக அலுவலகத்தில் நடைபெற்றது. முத்தியால்பேட்டை தொகுதி திமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் 23 பெண் பயனாளிகளுக்கு தனது சொந்த செலவில் இலவசமாக தையல் இயந்திரங்களை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவி ஒருவருக்கு இலவச சைக்கிளையும் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் தொகுதி திமுக செயலாளர் சௌரிராஜன், தொகுதி துணை செயலாளர் மற்றும் மகளிர் குழுவை சேர்ந்த உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். இத்துடன் இன்றைய நிகழ்வுகள் நிறைவடைந்தன. வணக்கம்.